Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சுட சுட ஒரு அப்டேட் வந்திருக்கு JanaNayagan டீம்ல இருந்து. அது என்ன அப்டேட்னு போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் போகலாம். கடந்த இரண்டு மாதங்களா வந்து இந்த படம் குறித்து நான் பல்வேறு சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துருக்கேன். அந்த சேனல்கள்லாம் நம்மகிட்ட கேட்டது என்னன்னா, இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும், தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகிடுமா, அதுக்கு முன்னே ரிலீஸ் ஆகுமா? ஏன்னா செப்டம்பர் அக்டோபர் இந்த மாதங்களில் ரிலீஸ் பண்ணுறத ஒரு வழக்கமாக வச்சிருக்காரு விஜய். அதனால வந்து அது செப்டம்பர் அக்டோபரில் ரிலீஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ நான் சொன்னது என்னன்னா, நிச்சயமா வந்து இந்த படம் இந்த ஆண்டு ரிலீஸ் ஆகாது, அடுத்த ஆண்டு தான், அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் ரிலீஸ் ஆக வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொன்னேன். ஏன் அப்படி சொன்னேன்னா, மே மாதம் வந்து சட்டமன்ற தேர்தல் நடக்குது. ஏப்ரல் மே மாதங்கள்ல இந்த சட்டமன்ற தேர்தல் குறித்த அறிவிப்புகள் வர நடக்கும். அதற்கு முன்பு விஜய் கிட்ட பெரிய ப்ரொமோஷனுக்கான மிகப்பெரிய ஆயுதம் எதுன்னா இந்த படம் தான். அதுக்கு நீங்க பாத்தீங்கன்னா இந்த தேர்தலுக்கு முன்ன ஒரு வேளை வந்து இன்னும் ஒரு மாதத்துக்குள்ள படப்பிடிப்பெல்லாம் முடிஞ்சு படத்தை இவர் ஜூன் ஜூலைல ரிலீஸ் பண்ணிட்டாருன்னா அதற்கடுத்து ஒரு ஏழு எட்டு மாதங்கள் வந்து அப்படியே பிளாங்கா இருக்கு. இந்த ஏழு எட்டு மாதங்கள்ல இவர் ஊர் ஊரா போயிட்டு அந்த தேர்தல் பிரச்சாரம் பண்ணி மக்கள்கிட்ட ஓட்டு கேட்டு அல்லது மக்கள் பிரச்சனைகளை எடுத்து போராட்டத்துக்காக போய் நின்று இப்படி என்ன பண்ணாலும் பெரிய வீச்சுங்கிறது இருக்காது. இப்பவே நீங்க பாத்தீங்கன்னா நீங்க தனியார் தொலைக்காட்சிகளும் சரி அல்லது தனியார் யூடியூப் அந்த சேனல்கள் ஓரளவுக்கு நிறுவன ரீதியாக எங்கிறாங்கல்ல, அந்த சேனல்கள் எல்லாம் வந்து தமிழ்நாடு முழுக்க வந்து இவங்க சர்வே எடுக்கிறாங்க. தமிழ்நாடு முழுக்கன்னா எல்லா இடத்துலையும் ஒரே நிறுவனம் போய் எடுக்கிறது இல்லை. இப்போ கொங்கு பெல்ட்டுன்னா கொங்கு பெல்ட்டுக்கு ஒரு பத்து சேனல் போய் எடுக்கிறாங்க. அதே போல வடக்கு மாவட்டங்களில் ஒரு பத்து சேனல், தெற்கு மாவட்டங்களில் சிலர், அதே போல சில தனியார் தொலைக்காட்சிகள், இவங்கெல்லாம் போயிட்டு இண்டிபெண்டா, அதாவது சுதந்திரமா போயிட்டு ஒவ்வொரு வாக்காளர்கிட்டையும் கருத்து கேட்குறாங்க. குறிப்பா இளைஞர்கள்கிட்ட கருத்து கேட்குறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, விஜய் அரசியலுக்கு வராரு, இந்த தேர்தலில் நீங்க ஓட்டு போடுவீங்களா, அவர் வந்து இந்த இந்த பிரச்சனையை பத்தி எல்லாம் பேசுறாரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அவங்க இதை யாருமே சீரியஸா எடுத்துக்கல. விஜய் விஜய ஒரு நடிகரா பார்ப்போம், படம் வந்தா பார்ப்போம், மற்றபடி ஓட்டெல்லாம் போடுற அளவுக்கு வந்து அவர் ஒருத்தர் இல்லை அப்படிங்கிறத அந்த ஓப்பனா பல பேர் சொல்லியிருக்கிற விஷயம். இப்ப நான் என்னமோ விஜய்க்கு எதிரியா நினைச்சுக்கிட்டு இதை நான் பேசுறதை பார்க்காம சமூக வலைத்தளங்கள்ல வந்திருக்கிற பதிவுகள் அல்லது இந்த சேனல்கள் எல்லாம் போகுதுல்ல, இந்த கருத்து கணிப்பு எடுத்து போட்டிருப்பாங்கல்ல அந்த முடிவுகள், அதையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப டீசெண்டாக சொல்றேன், அவங்க எப்படி சொல்றாங்கன்றதை நீங்க போய் பாருங்க. அதுதான் விஜய் பற்றிய அவர்களுடைய கணிப்பா இருக்கு, கணக்கா இருக்கு. இந்த தேர்தலை பொறுத்தவரை விஜய்க்கு வாக்கு என்பது சுத்தமா கிடையாது அப்படிங்கிறது தான் வந்து நான் பார்த்த வரைக்கும். குறிப்பா ஒரு நான்கு சேனல்கள்ல ஒரு அறுபது பேரோட பே நேர்காணல் நான் பார்த்துருக்கேன். அறுபது பேர், நீங்க நம்புறீங்களோ இல்லையோ, அந்த அறுபது பேர்ல ஒருத்தர் கூட விஜய்க்கு ஓட்டு போடுவோம்னு சொல்லல.
ஒருத்தர் ரெண்டு பேர் பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்களே தவிர மீதி அத்தனை பேருமே நிச்சயமா நான் போட மாட்டேன், விஜய்க்கு என்னுடைய வாக்கு இல்லை, ஒருவேளை விஜய் திமுக கூட கூட்டணி சேர்ந்தா அப்போ கூட விஜய்க்கு வாக்கு இல்லைன்னு சொல்றாங்க. அப்போ விஜயை பத்திய மக்களுடைய கணிப்பு என்னவா இருக்குன்னு பாத்துக்கோங்க. ஸோ இதுதான் கள யதார்த்தம். இப்ப களத்துல விஜய்க்கு, விஜயோட அரசியலுக்கு இங்க இருக்கிற மக்கள் காட்டுற அந்த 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 ரியாக்ஷன்றது வந்து இதுதான். இப்படிப்பட்ட சூழல்ல அவர் தன்னுடைய படத்தை இந்த ஆண்டே ரிலீஸ் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், இருக்கிற ஒரு பிரம்மாஸ்திரம்னு சொல்லலாம். அது அவரை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஆயுதம். இதையே வந்து இழந்த மாதிரி ஆயிடும். அப்ப தேர்தல் நேரத்துக்கு திரும்ப இன்னொரு படம் நடிக்க முடியாது. அதனால என்ன பண்ணாருன்னா, ஏற்கனவே இந்த படத்தை கரெக்டா தேர்தல் நேரத்தில் ரிலீஸ் பண்ணோம் அப்படிங்கிறதா வந்து அவருடைய நோக்கம். இதை வந்து நான் எல்லா இடத்துலயுமே சொல்லியிருக்கேன். பலரும் வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க, அதாவது அப்படியா உண்மையா இருக்குமா, தள்ளி போகுமா, ஒன்று ஒரு வருஷத்துக்கு மேல தள்ளி போறதுக்கு வாய்ப்பு இருக்கா, மக்கள் மறந்துடுவாங்களே அப்படின்ற மாதிரி எல்லாம் வந்து எல்லாரும் கேள்விக்குறிகளோட கேட்டுக்கிட்டு இருந்த நேரத்துல நான் மட்டும்தான் வந்து இல்லை, இந்த படம் நிச்சயமாக பொங்கலுக்கு அல்லது அந்த மாதத்தில் ரிலீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. காரணம், அதற்கடுத்த மூன்று மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடப்பதால் அது வந்து தனக்கு மிகப்பெரிய ஒரு பூஸ்டா, ஒரு மிகப்பெரிய ப்ரொமோஷனா இருக்கும் அப்படின்னு விஜய் நம்புறாரு. அதனால் இந்த டீமுக்கு வந்து அவர் ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கார் அப்படிங்கிறதான் வந்து நான் பல இடத்திலும் பதிவு பண்ணது. இன்னைக்கு அது நிஜமாக இருக்கு. என்ன அந்த ஹாட் நியூஸ் அப்படின்னா, ஹாட் அப்டேட் அப்படின்னா, இந்த படத்தை வருகிற பொங்கலுக்கு ஜனவரி ஒன்பதாம் தேதி ரிலீஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அபிஷியலா சற்று முன்பு வெளியாகி இருக்கு இந்த அறிவிப்பு. அப்போ இந்த விஜயோட நோக்கம், இந்த படத்தை எடுக்கிறது எதுக்காக, இந்த படத்தை அந்த தேதி ரிலீஸ் பண்றது எதுக்காக, இந்த இரண்டுமே வந்து அதுக்காக, எதுக்காக, ஓட்டுக்காக மட்டுமே அப்படிங்கிறத நீங்க மனசுல வச்சுக்கணும். இப்படி அப்ப அந்த நோக்கத்துல ஒருத்தர் செய்யக்கூடாதா, அது என்ன பெரிய தப்பானா, தப்பெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் அது தவறுன்னே சொல்லலை. நிச்சயமாக ஒரு இந்திய குடிமகனா பிறந்த ஒருத்தருக்கு இருக்கிற அத்தனை வாய்ப்புகளும் பயன்படுத்தலாம். சட்டத்துக்கு விரோதம் இல்லாமல் இருக்கிற அத்தனை வாய்ப்பையும் ஒரு மனிதர் தன்னுடைய அரசியல் நோக்கத்துக்காக பயன்படுத்தலாம். ஒரு தப்பும் இல்லை. விஜயை வந்து அதைத்தான் பயன்படுத்துறாங்கிறத பதிவு பண்ண விரும்புறேன். மற்றபடி மக்களுக்கு மெசேஜ் சொல்லணும் அல்லது மக்களுக்காக ஒரு நல்ல கருத்தை சொல்லணும், அதுக்காக ஒரு படம் எடுக்கிற அப்படியெல்லாம் வந்து அவர் எடுக்கல. இந்த படம் எடுப்பது எதற்காகன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நான் நிக்கிறேன், முதல் முறையா தேர்தலில் நிக்கிறேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில என்னை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. அப்போ அந்த பரபரப்புக்கு உதவுறதுக்கு நான் ஒரு படம் பண்றேன். இது இந்த ஆங்கிள் தான் நீங்க பார்க்கணும். மற்றபடி வந்து எவ்வளோ நடிகர்கள் இருக்காங்க, படம் பண்றாங்க. இப்ப Rajinikanth பாத்தீங்கன்னா அரசியலுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு, கட்சியை ஆரம்பிக்க போறேன்ட்டாரு. இன்ஃபேக்ட் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நான் போட்டி போட போறேன், எம்ஜிஆர் ஆட்சியை கொடுக்க போறேன்ற அளவுக்கு வந்து அவர் சொல்லிட்டாரு. பூத் கமிட்டி மெம்பர்ஸ் வந்து மேக்சிமம் போட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு திமுக அதிமுகவுக்கு பிறகு பூத் கமிட்டிங்கிற விஷயத்துல கவனம் செலுத்தி இவ்வளவு பேர் அப்பாயிண்ட் பண்ண ஒரே தலைவர் யாருன்னா அது Rajinikanth தான். அந்த அளவுக்கு அவர் வந்து அறிவித்த பிறகு தொடர்ச்சியா படம் பண்ணார். இந்த படங்கள் என்ன மாதிரி படங்கள்ன்றதை பத்தி கவலைப்படல. இந்த படங்கள் எந்த சீசன் எந்த டைமுக்கு ரிலீஸ் ஆகணுங்கிறத பத்தி எல்லாம் அவர் கவலைப்படல. ஒரு படம் எடுக்கிறியா, அந்த டைம் ஸ்டிப்புலேட் டைமுக்குள்ள எடுத்து முடிச்சு ரிலீஸ் பண்ற நீ பாரு, ஏன் அரசியலுக்கும் உன் படத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இதுல தெளிவா இருந்தார் அவர். இல்லைன்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல அரசியலை அறிவித்து விட்டு அடுத்தடுத்து அடுத்து தொடர்ச்சியாக நான்கு படங்கள் அவரால் செய்ய முடியும் அப்படின்னா அதில் அவருக்கு எந்த உள்நோக்கமும் கிடையாது. படங்கள் பண்றதுங்கிறது வேற, அரசியலுங்கிறது வேற, தேர்தலில் நிற்கிறதுங்கிறது வேற. ஆனா விஜய் அப்படி இல்லை. அரசியல், படங்கள், தேர்தல் இது மூன்றுமே வந்து அவர் ஒன்னா தான் போட்டு அவர் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரே நோக்கம் தான். அவருடைய ஒரே நோக்கம் அதிகாரம் வேணும், அதற்கு இந்த மாதிரி என்ன வழிமுறை இருக்கோ அதை அனைத்தையும் வந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறத விஜயோட நோக்கம். அது இன்னொரு வாட்டி வந்து எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த பொங்கல் ரிலீஸ்ன்னு இருக்கே, இந்த பொங்கலுக்கு அநேகமாக வந்து ரஜினியினுடைய JAILER 2 படம் வெளியாவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் வந்து இன்னொரு செய்தி. நான் இதையும் கூட ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கேன். ஏன்னா ரஜினியை பொறுத்த வரைக்கும் அவருடைய அந்த பொன்விழா காலம் ஆகஸ்டில் தொடங்குது. அந்த ஆண்டுக்கு சரியா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு இந்த படம் கூலி திரைப்படம் சரியா இருக்கும். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திரும்ப அந்த ஆகஸ்ட் பதினாலு வரைக்கும் வந்து அவருடைய அந்த பொன்விழா காலம் இருக்கு. இந்த காலகட்டத்துக்குள்ள JAILER 2 படம் ரிலீஸ் ஆகணும். இப்போ JAILER 2 Shooting தொடங்கி விறுவிறுன்னு போயிட்டு இருக்கு. நிச்சயமா இந்த படம் அடுத்த மூன்று அல்லது நான்கு மாதங்களுக்குள் படப்பிடிப்பு நிறைவடைந்து விடும். நான்கு மாதங்கள் அப்படின்னா அதே ஆகஸ்ட்லயோ செப்டம்பர்லயோ படப்பிடிப்பு முடிஞ்சிடும். முடிஞ்ச பிறகு போஸ்ட் ப்ரொடக்ஷன் இதெல்லாம் ஒரு நான்கு மாதம் நடந்தா கூட பொங்கல் வந்து சரியான ஃபெஸ்டிவல் டைமு, அந்த நேரத்தில் அவர் படத்தை வந்து வெளியிடுவதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா பொங்கல் எப்பவுமே ரஜினி படங்கள் மிகச்சிறப்பாக ஓடும். அதனால பொங்கல் ரிலீஸுக்கு அந்த படம் தயாராகும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஒருவேளை இது இது வந்து Sun Pictures ஓட அவங்க எந்த தேதியை வந்து லாக் பண்ணல, எதையும் அறிவிக்கல, இது வந்து நம்மளா சொல்லுது. ஒருவேளை அந்த தேதியில பொங்கலுக்கு ரஜினி படம் ரிலீஸ் ஆனா ஒன்பதாம் தேதி JanaNayagan, ரஜினி படம் பத்தாம் தேதியோ பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆச்சுன்னா அது ஒரு பெரிய மோதலா இருக்கும். இந்த மோதலுக்கு அவர் தயாரா நிற்கிறாரா அப்படிங்கிறது இன்னொரு ஒரு கேள்வி. ஏன்னா ஒருவேளை இந்த மோதல் நடந்தால் விஜய்க்கு வந்து அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த ஃபேட்டல் ரிசல்ட் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, மரணடின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு அடி விழுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஏற்கனவே வந்து ரசிகர்கள், ரஜினி ரசிகர்கள் வந்து மிக தீவிரமா இருக்காங்க. எந்த காலத்திலும் விஜய்க்கு ஓட்டு போடக்கூடாது, அரசியல்ல விஜயை சப்போர்ட் பண்ண மாட்டோம் அப்படிங்கிறது தெளிவா இருக்காங்க. ஒருவேளை இந்த தேதியில், அதாவது ஜனவரி மாதத்திலேயே ரஜினி படமும் வெளியாவதாக இருந்தால் அது விஜய்க்கு மிகப்பெரிய ஒரு அடியா இருக்கும். அது தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு எதிரொலிக்கும் அப்படிங்கிறதை வந்து நம்ம மறுக்க முடியாது.